அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, ஆவி உலக ஆராய்ச்சியிலே பல ஆண்டுகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். இப்பொழுது நடிகர் விஜயகாந்த் அவர்கள் மரணம் அடைந்திருக்கிறார். அவருடைய ஆன்மா இங்கேயே இருக்கிறதா அல்லது மேல் உலகம் சென்று விட்டதா, எங்களுக்கு கூற முடியுமா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். பல ஆண்டுகளாக ஆவி உலக ஆராய்ச்சியிலே நான் ஈடுபட்டு வருகிறேன். சாதாரணமாக ஒரு மனிதர்கள் இறந்து போனால் அவர்களுடைய ஆன்மாவானது அந்த உடலுக்கு மேலேயே 8 அடி உயரத்தில் மேலேயே இருந்து கொண்டிருக்கும். அது மயான காற்றுக்கு செல்லும் வரை கூடவே வரும். மயான காட்டில் சடங்குகள்லாம் முடிந்த பிற்பாடு மறுபடியும் அந்த ஆன்மா திரும்பி தான் பல ஆண்டுகளாக வாசம் செய்த தன்னுடைய வீட்டிற்கு வரும். நம்முடைய முன்னோர்கள் இப்போதும் வீட்டையெல்லாம் கழுவி அவர் பயன்படுத்திய அந்த படுக்கை, பாய், பெட் போன்றவற்றையெல்லாம் எடுத்து சென்று முச்சந்தியிலே போட்டு அதை தீயிட்டு கொளுத்தி விடுவார்கள். ஏனென்றால் பல ஆண்டுகள் அங்கே வாசம் செய்ததால், அதை உபயோகப்படுத்தியதால் அந்த ஆன்மாவுக்கு வாசம் பிடிக்கின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் இருக்கிறது. அது வழியாக அங்கே வந்து விடலாம் என்று வரும். ஆனால் வீட்டின் வெளியே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்திருப்பார்கள். விளக்கின் ஒளி படும்போது பார்க்கும்போது அது வீட்டிற்குள்ளே வராது. அந்த வீதியிலேயே அலைந்து கொண்டிருக்கும், அந்த ஊரிலேயே அலைந்து கொண்டிருக்கும். சில நேரங்களில் அந்த மயான காட்டில் புதைத்த அந்த இடத்தில் மேலேயே அது இருந்து கொண்டிருக்கும். ஒரு 16 நாட்களுக்கு மறுபடியும் ஒரு சடங்கு செய்வார்கள். அந்த சடங்கின் மூலமாக அந்த ஆன்மாவை சாந்தப்படுத்தி மேல் உலகம் அனுப்பி வைப்பார்கள். இதெல்லாம் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு அப்பால் நம்முடைய முன்னோர்களுக்கு முன்னோர்கள் அனுபவங்களின் மூலமாக உண்மை நிகழ்வுகளை சடங்குகளாக வைத்து சென்றிருக்கிறார்கள். இப்பொழுது நடிகர் விஜயகாந்த் அவருடைய ஆன்மா அவருடைய வீட்டிலேயே இருக்கும், அந்த வீதியிலும் இருக்கும், அவரை சமாதி செய்கின்ற இடத்திலேயும் இருக்கும்.
ஒருவர் இறந்து போனால் அவருடைய இறப்பிற்கு பின்னால் அந்த மயான காற்றுக்கு செல்லுகின்ற ஊர்வலத்தில் எவ்வளவு மக்கள் வருகிறார்களோ அந்த மக்களுடைய எண்ணிக்கையை வைத்து அவர் நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறாரா இல்லை சரியாக வாழவில்லையா என்று அந்த உடலுக்கு பின்னால் வருகின்ற மக்களின் எண்ணிக்கையை வைத்து நம்முடைய முன்னோர்கள் கூறிவிடுவார்கள். நல்ல அருமையான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார், எவ்வளவு மக்கள் அவர் பின்னால் வருகிறார்கள் பார் என்று. விஜயகாந்த் அவர்களுக்கு லட்சம் கணக்கான மக்கள் தமிழ்நாட்டிலிருந்து, எந்த கன்னியாகுமரியிலிருந்து, ராமேஸ்வரத்திலிருந்து, எல்லா மாவட்டங்களிலிருந்தும் அங்கே சென்னையை நோக்கி ஏதோ தன்னுடைய வீட்டிலேயே ஒரு உறுப்பினர் இறந்து போனது போல லட்சோப லட்சம் மக்கள் அந்த ஊர்வலத்தின் பின்னால் வந்தார்கள். அந்த ஊர்வலத்தில், அந்த தீவு திடலில் அந்த ஆன்மா மேலேயே இருந்திருக்கும். அவருக்கு வந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து அந்த ஆன்மா ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கும், ஆனந்தப்பட்டிருக்கும். நம்ம இந்த பூமியில சரியான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கிறோம். இத்தனை லட்சம் மக்களுடைய மனதிலே இடம் பிடித்திருப்பது இறைவன் எனக்கு தந்த அந்த அற்புதமான வரம். அதை நான் சரியான வாழ்க்கையில் பயன்படுத்தி இருக்கிறேன். இவ்வளவு லட்சம் மக்களுடைய மனதிலே நான் இடம் பிடித்திருப்பதை பார்க்கும்போது நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுகிறேன், இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன் என்று அந்த ஆன்மா நினைத்து கொண்டிருக்கும். எவ்வளவு மக்கள் கூட்டம் அந்த 2 நாட்களில். யாரெல்லாம் தம்மை பார்க்க வருகிறார்கள் என்பதையெல்லாம் பார்த்திருக்கும். தான் வாழ்ந்த காலத்தில் யாருக்கெல்லாம் உதவி செய்தோமோ, வலது கை செய்த உதவியை இடது கை தெரியாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதுபோல அவர் யாருக்கு செய்தார் என்று தெரியவில்லை வாழும் காலத்தில். ஆனால் அவர் மரணத்திற்கு அப்பால் யார் யாருக்கெல்லாம் செய்திருக்கிறார் என்பதெல்லாம் வெளிச்சங்களாக வருகிறது. எல்லா இடங்களிலும் அவர் நீக்கமர நிறைந்து செய்திருக்கிறார், எல்லோருக்கும் செய்திருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்பால் எம்ஜிஆருக்கு இணையாகவே அவர் எம்ஜிஆரை பின்பற்றியே, அவருக்கு மிகவும் பிடித்த தலைவர் புரட்சி தலைவர். அதனால் அதே போல் வாழ வேண்டும் என்று அவரை எடுத்துக்காட்டாக ரோல் மாடலாக இருந்து அதே போல வாழ்ந்தும் காட்டிவிட்டார். யாரெல்லாம் வரவில்லை என்பதை கூட அது பார்த்திருக்கும், மனம் வேதனைப்பட்டிருக்கும், அவ்வளவுதானே தவிர அவர்களை பற்றி எந்த விதமான தவறாகவோ அல்லது சாபக்கேடாகவோ அதை பார்க்காது. ஆன்மாக்கள் தெய்வத்திற்கு சமமானது. அதனால்தான் நாம் அந்த ஆன்மா அந்த உடலுக்கு மேலே இருப்பதால் தான் நாம் அந்த உடலுக்கு வணக்கம் செலுத்துகிறோம். அந்த உடலுக்கு எதுவும் தெரியாது.
அது உடலிலிருந்து உயிர் வெளியேறி வந்து ஆன்மா மேலே 8 அடி 10 அடி உயரத்தில் இருக்கிறது. நீ வணங்குகின்ற அந்த வணக்கம் வந்து அந்த ஆன்மாவிற்கு, தெய்வத்திற்கு. நாம் அந்த உடலை சுற்றி வருவது, உடலுக்கு கற்பூரம் தீபம் ஏற்றுவது, உடலுக்கு வணக்கம் செய்வது, தொழுவது, வணங்குவது எல்லாமே மேலே இருக்கின்ற ஆன்மாக்கு தான் என்று வேதங்களிலே கூட எழுதப்பட்டிருக்கிறது. ஆவி உலக ஆராய்ச்சியிலே பல வெளியீடுகள் வந்திருக்கிறது. தன்னை யாரெல்லாம் வந்து பார்த்தார்கள், யாரெல்லாம் செய்தார்கள் என்று ஆவியை அழைத்து பேசும்போது விலாவரியாக கூறுகிறது, நேரடியாக பார்த்தது போல. விஜயகாந்த் ஆன்மாவும் இந்த லட்சம் லட்சம் மக்களை பார்த்திருக்கும். உண்மையிலே நான் சரியான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறேன், சந்தோஷப்படுகிறேன் என்று. இப்போ அந்த ஆன்மா அவருடைய சமாதியின் மேலே தான் இருந்து கொண்டிருக்கும். சில நிமிடங்கள், சில நொடி பொழுதில் வீட்டிற்கு செல்லும். வீட்டில் அவரை யாரெல்லாம் வருகிறார்கள் பார்ப்பதற்கு என்று தெரியும். அவர் வளர்த்த நாய்களுக்கு அவர் வந்து போகின்ற அந்த நிகழ்வுகள் அந்த செல்ல பிராணிகளுக்கு தெரிந்துவிடும். ஆனால் தான் அவர் வளர்த்த அந்த செல்ல பிராணி இத்தனை நாள் ஆனாலும் தண்ணீர் குடிக்காமல் சாப்பிடாமல் அதனுடைய வாசற்படியிலேயே அது படுத்திருப்பதை பார்க்கலாம் நீங்கள். பல நேரங்கள் சமாதியின் மேலே இருந்து மக்கள் வருகின்ற கூட்டத்தை பார்க்கும். இறந்தும் கூட தானம் பண்ணுகின்ற ஒரு அற்புதமான வாய்ப்பு அந்த சமாதியிலே தினந்தோறும் ஒரு 1000 பேருக்கு இப்போதும் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. மனிதன் வாழ்ந்தால் அப்படி வாழ வேண்டும், அதுதான் நல்ல வாழ்க்கை. இந்த 16வது நாள் அன்று ஒரு சடங்குகளை செய்வார்கள். அந்த சடங்கு இந்த 16 நாட்கள் தான் உலகத்தில் எப்படி வாழ்ந்தோம் என்பதை வைத்துதான் அதற்கு மறுபிறப்பில் உயர்நிலை செல்கிறதா அல்லது கீழ்நிலையில் செல்கிறதா என்பதை ஆவி உலகம் கூறுகிறது. இவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இவருக்கு ஒளி உலகமே கிடைக்கும். அடுத்து ஒரு பிறவியாக அவர் வந்தால் ஒரு அவதாரமாக தான் பிறப்பெடுப்பார். அதுபோல ஒரு நல்ல தூய ஆன்மாவாக அவர் வாழ்ந்து சென்றதற்கு இன்று வரைக்கும் மக்கள் கூட்டம் அந்த சமாதியில் இப்போது கூட போகின்றதை பார்க்கும்போது இதுதான் அத்தாட்சி, இதுதான் சாட்சி. 16 நாட்களுக்கு அங்கேதான் இருக்கும். யார் போய் பார்த்தாலும் யார் வணங்கினாலும் அவர்களை எல்லாம் அது பார்த்தபடிதான் இருக்கும். மனிதர்களில் எத்தனை பேர் நல்லவர்கள் இருக்கிறார்கள், கெட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று கூட அது கணக்கு பார்க்கும். ஆனால் சிரித்து கொள்ளும். ஆவி உலக ஆராய்ச்சியிலே அவருக்கு துரோகம் செய்தவர்கள் வந்தால் கூட மனதால் சிரிக்கும் என்று சொல்கிறார்கள்.
ஆக அந்த 16 நாட்களுக்கு அவருடைய அந்த தூய ஆன்மாவானது, தெய்வமானது அவர் சமாதியிலும் வீட்டிற்கும் அடிக்கடி போய் வந்து கொண்டுதான் இருக்கும். 16வது நாள் அவருக்கு சடங்கு செய்ய சொல்லும்போது அந்த வேத விற்பனர்கள் அந்த ஆன்மாவை சாந்திப்படுத்தி, இந்த 16 நாட்கள் நீ இருந்து விட்டாய், இனி அடுத்த பிறவிக்கு நீ மேல் உலகம் செல்ல வேண்டும், ஆகவே மேல் உலகிற்கு செல் என்று வேத மந்திரங்களின் மூலமாக மேலே அனுப்பி வைப்பார்கள். நிச்சயமாக ஒளி உலகம் அவருக்கு இருக்கும். அடுத்த பிறவியில் ஒரு அவதாரமாக பிறப்பெடுக்கட்டும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.